சிந்தித்ததுண்டா? ஒரு அன்னையானவள் தன் வாரிசை ஈன்றெடுக்கையில் நிகழ்வதென்ன? மாதங்கள் 9 வலி, பிரசவத்தின் போது தீவிர வேதனை. அந்த வேதனையை வார்த்தைகளால் விளக்க முடியாது. ஆதலால் அந்த நொடி ஜனிப்பது வாரிசு மட்டுமல்ல, அத்தாயும் மறுஜன்மம் எடுக்கிறார் என கூறுவார்கள். அந்த ஜனனத்தோடு முடிவு பெறுகின்றது அந்த அன்னையின் வேதனை. இருப்பினும் தமது கண்ணோட்டத்தை சற்றே மாறுபடுத்தி பார்த்தால் அந்த அதீத வேதனைக்கு ஏற்பட்ட முடிவானது ஒரு ஆனந்தத்திற்கு வழிவகுத்திருப்பதை உணர்வீர்கள். ஜனிக்கும் ஒரு சிசுவானது அந்த பெற்றோருக்கு அளவற்ற ஆனந்தத்தை அள்ளித் தருகின்றது. வாழ்க்கையின் தத்துவமும் அதுவேயாகும். சில வேளைகளில் பந்தங்களின் பிரிவுகள் மற்றும் சில வேதனைகளால் துவண்டு நிலை குலைவதால், மனமது உடைந்து போவதால் அந்த துவக்கம் நல்கும் ஆனந்தத்தை தாம் உணர முடிவதில்லை. நினைவிருக்கட்டும், வேதனை ஒரு ஆனந்தத்தின் துவக்கத்திற்கான அறிகுறியாகும். radharadha.